இன்னொரு நல்லா புரிஞ்சுங்க, எந்த தெய்வத்தையும் வசியப்படுத்த முடியாது.
ஆ முடியாது. அதை கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள்.
அதை நம்ம சொல்லிக்கிறோம், இதை தெளிவுபடுத்திடுறேன்.
ம்
நான் காளி உபாசகராக இருக்கேன், நான் வராகி உபாசகராக இருக்கேன், நான் வந்து ஜன், யட்சினி, மோகினி, சம்திங், சித்திரக்குள்ளன், அது இது என்னென்னமோ சொல்லுவாங்க. இது எல்லாமே இருக்கு, இல்லாமல் இல்லை. ஆனால் அவங்க யாரும் நம்ம வசியப்படுத்தவோ கட்டுப்படுத்தவோ முடியாது.
முடியாது நிச்சயமா.
என்கிட்ட ஒரு தெய்வம் பேசுகிறாங்கன்னா அந்த தெய்வத்தோட நான் ஒன்றிணைஞ்சிருக்கிறேன். அந்த தெய்வம் தான் என்ன தேர்ந்தெடுக்குதே தவிர அந்த தெய்வத்தை நான் தேர்ந்தெடுக்கலை. அந்த தெய்வத்தை உள்ளங்கையில் பிடிக்க முடியாது. நம்ம என்ன காளியை பிடிச்சி வச்சிருக்கோம் சார் அப்படின்னா பிடிச்சி வைக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
அவள் அண்ட சராசரங்களும் சுற்றக்கூடியவள்.
நிச்சயமா.
பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
ஆமாம்.
அங்கே இருக்கக்கூடியவ தான் காளி. அவளை எப்படி நம்ம மறக்க முடியும்?
சரிங்க.
அவளிடம் ஆசி பெற்று அவள் மூலமாக மக்களுக்கு ஏதோ ஒரு தீர்வுகளை சொல்ல முடியும்.
சரிங்க. இப்போ தெய்வங்களுக்கு ஓகேயா? இப்போ யட்சினி தேவதைகள் சொல்கிறாங்கல்ல, தேவதைகள் வந்து மனிதர்களுக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா?
ஆமாங்க ஐயா. ஐயா, இங்கே இருக்கக்கூடிய தீமையே நன்மை செய்யறதுக்கு.